வணக்கம் வணக்கம். Bakkiyam creation channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அம்மா வணக்கம், நலமா? லைக் பண்ணிட்டேன். Super super super. லைவுக்கு வந்தது மிக்க மகிழ்ச்சி. சாப்பிட்டாச்சா? பேத்தியெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
வணக்கம் அக்கா சொல்றாங்க புன்னகை பயணம். லதா சிஸ்டர், அந்த நம்ம சேனல்ல லைனா போட்டிருப்போம்ல, அதுல வந்து போட்டோ இருக்கும் பாருங்க. அது எப்படி சொல்றது, கம்யூனிட்டி போஸ்ட் போஸ்ட் போடுவோம்ல, போஸ்ட்டு, அதில் போய் பாருங்க. என்னோட சேனல்ல போஸ்ட்ல பாருங்க, லிங்க் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உள்ள வந்துடலாம். காசினி அப்படிதான் வந்தாங்க. என்னோட சேனல்ல போய் வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு, போஸ்ட்டுன்னு அப்படி லைனாக இருக்குல்ல, அதில் போங்க, போஸ்ட்டில் போங்க. கேக்குதா? டவர் கிடைக்குதா உங்களுக்கு? ஆ. இருட்டா தெரியுது. பஸ்ல போயிட்டு இருக்கிறதா?
வெளிச்சம் இல்லக்கா, வெளிச்சம் இல்ல. பஸ்ல இருக்கேன்.
நெட்வொர்க் ப்ராப்ளம்.